இந்த வருடம் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நிறைய மாணவர்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் ஃபிஃப்டீன் கவர்மெண்ட் காலேஜை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட சாய்ஸில் இருக்க வேண்டிய முக்கியமான government colleges plus government aided colleges வந்து இதெல்லாம். பொதுவாக டாப் லெவலில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜஸ் மட்டுமே பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் காலேஜை பொறுத்த வரைக்கும் நிறைய காலேஜஸ் இருக்குது. அதாவது ஸ்டாஃபே இல்லாத காலேஜஸ் கூட இருக்குது. போதுமான எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே அங்கே வந்து இருக்கிறதில்ல. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது. அதனால் குறிப்பாக ஏழு புள்ளி அஞ்சு ரிசர்வேஷனில் வரக்கூடிய மாணவர்கள் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு வந்து கிடைச்சா கண்டிப்பாக வந்து இந்த காலேஜெல்லாம் எடுக்கலாம். எல்லா காலேஜும் போடுவோம், எது கிடைக்குதோ படிப்போம் அப்படின்ற மைண்டோடு இருக்காதிங்க. இந்த காலேஜஸ் வந்து கிடைச்சா நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ப்ரைவேட் காலேஜுமே நல்ல நல்ல காலேஜெல்லாம் வந்து நிறையவே இருக்குது. அதெல்லாம் வந்து சாய்ஸில் கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை முதல் முறையாக நீங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் முதல்ல இருக்கக்கூடிய college college of engineering Guindy. இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட சிஇஜி கேம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நம்ம சென்னையில் கிண்டியில் இருக்குது. கவுன்சிலிங் கோட் பார்த்திங்கன்னா ஒன்று. அடுத்து Madras institute of technology M I T. இது வந்து ஒரு யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் காலேஜ். நம்ம சென்னையில் குரோம்பேட்டில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் நாலு. அடுத்தது Alagappa college of technology Guindy. இது யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் காலேஜ் தான். இதோட கவுன்சிலிங் கோட் பார்த்திங்கன்னா இரண்டு. அடுத்த college P S G college of technology. இது ஒரு கவர்மெண்ட் எய்டட் காலேஜ். இது வந்து நம்ம கோயம்புத்தூரில் பீளமேட்டில் இருக்குது. இதோட counselling code two double zero six. அடுத்தது C E T Coimbatore institute of technology, நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்குது. இது வந்து ஒரு கவர்மெண்ட் எய்டட் காலேஜ். இதோட counselling code two double zero seven. அடுத்து Thiagarajar college of engineering Madurai. இது ஒரு கவர்மெண்ட் எய்டட் காலேஜ். இதோட கவுன்சிலிங் கோட் பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் ஜீரோ எயிட். அடுத்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் இருக்குது. Counselling code two double zero five. அடுத்து government college of engineering Salem, Salem கருப்பூரில் இருக்குது. கருப்பூர் காலேஜ்னு சொல்லுவாங்க. இதோட counselling code two six one five. அடுத்த கல்லூரி Alagappa Chettiar government college of engineering and technology. இது நம்மளோட காரைக்குடியில் இருக்குது. இது ஒரு கவர்மெண்ட் காலேஜ். இதோட counselling code five nine zero one. அடுத்து government college of engineering Tirunelveli. இது ஒரு கவர்மெண்ட் காலேஜ். இதோட counselling code four nine seven four. அடுத்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் ஐஆர்டிடின்னு சொல்லுவாங்க. இது ஈரோட்டில் இருக்குது. இது ஒரு government college. Counselling code two seven zero nine. அடுத்த கல்லூரி government college of engineering Bargur, Krishnagiri பர்கூரில் இருக்குது. இது ஒரு கவர்மெண்ட் காலேஜ். இதோட counselling code two six zero three.
அடுத்த கல்லூரி அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸ். இது கோயம்புத்தூரில் இருக்குது, மருதமலையில். இதோட counselling code two zero two five. அடுத்த கல்லூரி தந்தை பெரியார் Government Institute of Technology, Vellore. நம்ம வேலூரில் பகாயம் என்ற இடத்துல இருக்குது. பகாயம் காலேஜ்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பழமையான கல்லூரி. இதோட counselling code one five one six. நம்ம லிஸ்ட்டில் கடைசியாக இருக்கக்கூடிய காலேஜ் பதினஞ்சாவது இடத்துல யூசிஇ, அதாவது University College of Engineering Bharathidasan Institute of Technology, பிஐடின்னு சொல்லுவாங்க, பிஐடி காலேஜ்னு சொல்லுவாங்க. இது நம்மளோட திருச்சிராப்பள்ளியில் லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு ரீஜனல் கேம்பஸ் தான். ரொம்ப அருமையான கல்லூரி. இதோட counselling code three zero double one. Okay friends, இந்த வீடியோவில் டாப் ஃபிஃப்டீனில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜை பற்றி பார்த்தோம். மறக்காமல் காலேஜ் நேம் ப்ளஸ் கவுன்சிலிங் கோடை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் டாப் ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய colleges plus top private colleges ஒவ்வொரு ரீஜனல் வைஸாக வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல கல்லூரிகளை நீங்கள் தேர்வு செய்யணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ண முடியும். கவர்மெண்ட் காலேஜை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து ஃபீஸ் கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் சொன்ன கல்லூரிகள் எல்லாமே ஓரளவுக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேலே கட் ஆஃப், அதாவது ஓசி கட் ஆஃபில் க்ளோஸ் ஆன காலேஜஸ். ஸோ கல்லூரிகளை தேர்வு பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இன்ஜினியரிங் படிக்கிறது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்ல கல்லூரிகளை நீங்கள் தேர்வு பண்ணணும். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்டில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் T N Job Updates. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.